திருச்சி அருகே தனியார் பேருந்தும் லாரியும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் 25க்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயம் அடைந்தனர். நாமக்கல்லில் இருந்து திருச்சிக்கு 50க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து ஒன்று திருச்சி மாவட்டம் குணசீலம் அருகே கோட்டூர் என்ற இடத்தில் எதிரே வந்த லாரி மீது நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பேருந்தின் முன்பகுதி முற்றிலும் நொறுங்கி சேதமடைந்தது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த 25க்கும் மேற்பட்ட பயணிகள் தூக்கி வீசப்பட்டதில் படுகாயம் அடைந்தனர். மேலும் இந்த விபத்து காரணமாக திருச்சி நாமக்கல் நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த வாத்தலை போலீசார் படுகாயமடைந்தவர்களை பொதுமக்கள் உதவியுடன் மீட்டு சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் கிரேன் எந்திரத்தின் உதவியுடன் விபத்துக்குள்ளான பேருந்து மற்றும் லாரியை போலீசார் அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்தனர். இந்த விபத்து குறித்து வாத்தலை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.